என்ன சொல்லணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு காலையில் எந்திரிச்சொன்னே என்னை திட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை யார் அதிகமா அவங்களுக்குள்ள போட்டி ரொம்ப சில பேர் நாடக கம்பெனி அந்த நாடகத்தை கேர் முதலமைச்சர் போவார் அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது வண்டியில மட்டும் ஒரு அமைச்சர் நம்மளை திட்டதெல்லாம் தொடர்ந்து கேள்வி கேள்வி எதற்காக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது அதனால சேகர்பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கேயெல்லாம் வேலை செஞ்சனும் காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புற நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு கப்பை சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றம் சுமத்துட்டேன்

மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சராக வந்து உட்கார்ந்துட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமானு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாமல் மேடையை போட்டு பிரதமரை திட்டக்கு தான் மீட்டிங் மேடையை போட்டு பிஜேபி தான் திமுக வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள் இருக்க திமுக வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழுநேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனால தான் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்தில் சந்திச்சிருக்கிறது

அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பு வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லியிருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டம் நாங்கள் போறோம் ஏன்னா ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு தான் அந்த நிகழ்வு சிறப்பாக இருக்கும் நாற்பத்தஞ்சு கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க முதலமைச்சருக்கே தெரியாது இப்போ எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதில் குறையுங்கிறார் அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லல மத்திய அரசுடைய அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லைங்கன்னா இல்லை முதலமைச்சர்கிட்ட சீக்ரெட் டாக்குமெண்ட் இருக்கு அதுவும் இல்லை முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையாதுன்னு குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் குறையாதுன்னு பிரதமர் அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும்னா எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்கண்ணா அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதியிருக்கோம் நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுக்கங்க விகிதாச்சர் அடிப்படையில் ப்ரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும் ஆமாங்க ஐயா ஆமாங்கய்யா ஐயா நீங்களே நியாயமா சொல்லுங்க ஐயா ஆண்டுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா நாம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்துல சொன்ன பிறகு தப்பு சுப்பு இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை இவர்களுக்கு அரசியல் பண்ணு ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிச்சு போச்சா அடுத்தது தொகுதி மறுசீரம் இது முடிஞ்சுதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் ஏதாச்சும் தூக்குவாங்க ஆனால் மக்கள் பிரச்சனையை மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கூட்டம் கூப்பிட்டுங்க ஐயா சம்பந்தமே இல்லாத பிரச்சனை நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை நாம் சொல்வதற்கு நேரெதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர்

நாகை ராமநாதபுரம் புதுச்சேரி காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு விஷயத்தை தொடர்ந்து வைக்க போறோம் ஒன்று இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு நீ மன்னார் பக்கம் போறீங்க இந்த பக்கம் போனால் பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனால் பிடிக்கிறாங்க அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் கண்டிஷனை கடுமை பண்ணியிருக்காங்க இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன் அதற்கு வெளியுறத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க இன்றைக்கி நான் முகநூலில் அந்த கடிதத்தை பதிவு பண்ணிடுறாங்கன்னு பாருங்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லை நாங்களும் கடுமையாக பேசினோம் பிரதமரும் கடுமையாக பேசினாங்க இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வனது மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க சட்டம் ஒழுங்காக இன்டர்நேஷனல் பார்டரா பார்க்காதீங்க அதனால கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவெடுக்கிறோம் அதே நேரத்தில் இரண்டாவது கோரிக்கை என்னென்னு அப்படின்னாங்கன்னா நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க அவங்க போயிட்டு வர்றாங்க சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில் கடத்தல் பண்றாங்க அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க அதையும் நாம இல்லையே மறுக்க முடியாதுங்கண்ணே மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துச்சு அதை தீவ கொடுத்த பிறகு ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டிய விடுறாங்க அது ஒண்ணு அது உண்மை அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்கே கட்டுப்படுத்தணும் அதனால கோஸ்ட் கார்டுக்கும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம் நம்ம சைட்ல யாராவது அந்த மாதிரி பண்றாங்கன்னா இங்கேயே தடுத்து நிறுத்தங்க எதுக்கு இலங்கைக்குள்ள போகணும் மீனவர்கள் பிரச்சனை வேறு ஆனா மீனவர்களுடைய போர்வையில யாராவது சமூக விரோதிகள் தப்பு பண்றாங்கன்னா அதையும் நாங்க இந்த நேரத்தில் கண்டிக்கணும் அதே நேரத்தில் கடந்த முறை மீனவர்கள் மீது சூடு நடந்ததை பத்தி நம்ம பேசணும் அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த கடிதத்தில் பதில் சொல்லியிருக்கிறாங்க இலங்கையினுடைய வைஸ் அட்மிரல் அவங்க பதில் கொடுத்துருக்கிறாங்க அது ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் அதாவது வேண்டுமென்றே நாங்கள் சுடல சார் ஓ கவர்னர் சார் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அண்ணே கவர்னர் சார் வந்துட்டாங்க டக்குனு கவர்னர் முடிச்சுக்கலாங்க வேண்டுமென்றே நாங்கள் அவர் சுடல துறை ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம் ஆக்சிடென்டல் டிஸ்சார்ஜ் ஆஃப் வெப்பன் ஸோ எல்லா விஷயத்தையும் கம்பீரமாக நாங்கள் எடுத்திருக்கோங்கன்னா எந்த கட்சியையும் விட பாரதிய ஜனதா கட்சின்னா முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்து கொண்டிருக்கிறோம் நல்ல கேள்வினா இன்றைக்கு அந்த கடிதம் சமூக வலைத்தளத்தில் பதிவில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க கடைசியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் இந்தியா இலங்கை இந்த இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்து இருபது அக்டோபரில் நடந்துச்சு நாங்கள் இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம் உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை

நான் படித்த பள்ளியில் மூன்று மொழி என் நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க நான் தமிழ் எடுத்தேன் நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா அவர் தெரியாதல்ல படித்தவங்களுக்கு தானே அதை பற்றி தெரியும் படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பத்தி தெரியாதல்ல சும்மா தான் சொல்லுவாங்க ஆனால் நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்துச்சு தமிழ் ஆப்ஷனலாக இருந்துச்சு நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த் படித்தேன் வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்ட் எடுத்து செக் பண்ணட்டும் இன்னைக்கு நான் பேசுவது நம்ம காலத்தை பற்றி பேசலாம் குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று பேசுகின்றோம் அவர் என்னை பற்றி சொன்னாலும் நான் பதில் சொல்கிறேன் நான் படித்த ஸ்கூல் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் அதன் பிறகு இருபத்தாறு வயசில் நான் கன்னடம் கற்றுக்கிட்டேன் ஹிந்தி கற்றுக்கிட்டேன் இப்போ தெலுங்கு கற்றுக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமாக கற்றுக்கல என்னன்னே தப்பு அதுதான் குழந்தையும் செய்யணுங்கிறோம் எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாமல் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுங்களா நாங்கள் யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தலை நாங்கள் என்ன கருத்தை சொல்கிறோமோ எங்கள் நெஞ்சை திறந்து பார்த்தாலும் அதே கருத்து தான் உள்ளே இருக்கு